அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த சரஸ்வதி பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், அன்னையின் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். அன்னவாகனத்திலே ஊர்வலம் வருவாய், எமக்கு அறிவை புகட்டி பேரானந்தம் தருவாய். எமக்கு அறிவை புகட்டி பேரானந்தம் தருவாய். அன்னவாகனத்திலே ஊர்வலம் வருவாய். புண்ணியல் உன் சந்நிதியில் தீபத்தை ஏற்றி, புண்ணியல் உன் சந்நிதியில் தீபத்தை ஏற்றி, உன்னை புகழ்ந்து பாடி மகிழுவோம் போற்றி. உன்னை புகழ்ந்து பாடி மகிழுவோம் போற்றி. அன்னவாகனத்திலே ஊர்வலம் வருவாய், எமக்கு அறிவை புகட்டி பேரானந்தம் தருவாய். கண்ணீரை துடைத்திடன அழைக்கிறோம் கூவி, நாங்கள் கல்வியில் தேர்ச்சி பெற அருள் புரி தேவி. கண்ணீரை துடைத்திடன அழைக்கிறோம் கூவி, நாங்கள் கல்வியில் தேர்ச்சி பெற அழைக்கிறோம் கூவி. பண்ணுவோம் பூஜை உன்மேல் மலர்களை தூவி, பண்ணுவோம் பூஜை உன்மேல் மலர்களை தூவி, பரிவுந்தனால் சிறந்து துள்ளி குதிப்போம் தாவி, பரிவுந்தனால் சிறந்து துள்ளி குதிப்போம் தாவி. அன்னவாகனத்திலே ஊர்வலம் வருவாய், எமக்கு அறிவை புகட்டி பேரானந்தம் தருவாய். மின்னும் எழில் ரூபம் கொண்ட ராணியே, வீணையை மீட்டி எம்மை குளிர்விக்கும் கலைவாணியே. மின்னும் எழில் ரூபம் கொண்ட ராணியே, வீணையை மீட்டி எம்மை குளிர்விக்கும் கலைவாணியே. உன்னையே சுற்றி வரும் எமை பேணியே, உன்னையே சுற்றி வரும் எம்மை பேணியே, எமக்கு உதவிக்கரம் நீட்டிடுவாய் வேணியே. எமக்கு உதவிக்கரம் நீட்டிடுவாய் வேணியே. அன்னவாகனத்திலே ஊர்வலம் வருவாய், எமக்கு அறிவை புகட்டி பேரானந்தம் தருவாய். புண்ணியல் உன் சந்நிதியில் தீபத்தை ஏற்றி உன்னை புகழ்ந்து பாடி மகிழுவோம் போற்றி. புகழ்ந்து பாடி மகிழுவோம் போற்றி. அன்னவாகனத்திலே ஊர்வலம் வருவாய், எமக்கு அறிவை புகட்டி பேரானந்தம் தருவாய். நன்றி, வணக்கம்.